நாள் ஒன்றிற்கு பதினான்கு மணி நேரம் வேலை செய்தும் கூடுதல் சம்பளம் இல்லை. மன நோய்க்கு ஆளாகி வரும் ஐடி ஊழியர்கள். இன்போசிஸ் நாராயணமூர்த்திக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். பெங்களூருவில் இன்போசிஸ் உள்ளிட்ட ஐடி நிறுவனங்களின் பணியாளர்கள் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு நிகழ்ச்சியில் பேசிய இன்போசிஸ் நாராயணமூர்த்தி வாரத்திற்கு எழுபது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்றார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. எழுபது மணி நேரம் வேலை என்றால் ஆறு நாட்களில் நாள் ஒன்றிற்கு பன்னிரண்டு மணி நேரம் ஆகும். தற்போது அவரது கருத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் அதிகபட்ச பணிக்காலத்தை பன்னிரண்டு மணி நேரத்தில் இருந்து பதினான்கு மணி நேரமாக உயர்த்துவது குறித்து கர்நாடக அரசு ஆலோசித்து வருகின்றது. இந்த நிலையில் கார்ப்பரேட் நிறுவனங்களுடன் அரசு கைகோர்த்து தங்களது வாழ்க்கையை சிதைப்பதாக கூறி ஐடி ஊழியர்கள் போராட்டத்தில் குதித்தனர். தற்போது பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்தாலும் கூடுதல் நேரத்திற்கு ஐடி நிறுவனங்கள் சம்பளம் வழங்குவதில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். சுமார் எழுபது சதவீத ஐடி ஊழியர்கள் பல்வேறு மன நோய்களுக்கு ஆளாகி இருப்பதாக ஆய்வுகள் சுட்டிக்காட்டியுள்ளதை குறிப்பிட்டுள்ளனர். ஐடி நிறுவன ஊழியர்களுக்கும் தொழிலாளர்கள் சட்டம் பொருந்த வேண்டும் என்றும் அது வரையறுக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக பெண்கள் பணியாற்ற தகுதியற்ற துறையாக ஐடி துறை மாறி வருவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.